என்ன தான் வாழ்க்கையில் நம்ம கரெக்டாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறத முடிவு செய்கிறது நேரமும் சூழ்நிலையும் தான். அது என்ன வேணால் மாறலாம், நல்லதாகவும் மாறும், கெட்டதாகவும் மாறும்.
ஹலோ. ம் ம் ஆ சரி, பார்த்துட்டு கூப்பிட்றேன்.
என்னண்ணே?
ஆர்டர் வந்திருக்கு.
ஆ.
இந்த நேரம் பார்த்து பசங்க வேறு கையில் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பேசாமல் வேணான்னு சொல்லிடலான்னு இருக்கேன்.
ஆர்டர் வந்திருக்கா? உனக்கு ஓகேவா? என்கிட்ட ரெண்டு பயலுக இருக்காங்க, அவங்கள வச்சு நான் பார்த்துக்கிறேன். உனக்கு ஓகேனா மட்டும் சொல்லு. ஏன் வேணாங்கிற?
டேய், சரியா வருமா?
இது வரைக்கும் நான் பண்ணதே இல்லையா? ஏதாவது ஃபால்ட்டு வந்திருக்கா? உனக்கு ஓகேனா மட்டும் சொல்லு, நான் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
டேய், நம்ம என்ன வேலை பார்க்கணும்னு தெரியுதா இல்லையா?
தெரியாமையா உன்கிட்ட கேட்குறேன், உனக்கு ஓகேனா மட்டும் சொல்லு.
அவங்க சரியாக வருவாங்களா?
சரியாக வரும், நான் பார்த்துக்கிறேன். நான் எதுக்கு இருக்கேன்?
சரியாக வந்துடும்ல?
உனக்கு ஓகேவா? ஓகேனா மட்டும் சொல்லு.
எனக்கு என்னமோ சரியாக படலை.
அவங்க நம்ம பசங்க தான், அவங்கள வச்சு நான் நிறையா வேலை பார்த்துருக்கேன். உனக்கு ஓகேனா மட்டும் சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்.
அவங்கள நம்பலை, உன்னை நம்பி கொடுக்குறேன்.
உனக்கு ஓகே தானே?
ம், கரெக்டாக பண்ணு.
அண்ணே.
ம், சொல்கிறா.
வண்டி நம்ம இடத்துக்கு வந்துடுச்சு, பசங்க எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க.
சரி, டக்குன்னு கையை மாற்றி விடு.
ம் சரி.
என்னடா காசு வாங்கி தந்துடுவல்ல?
அதெல்லாம் கரெக்டாக வாங்கிந்துரும்டா. என்னடா நான் 2-3 வாட்டி பண்ணி கொடுத்துருக்கேன்டா. ஏன்டா சரியா?
ம், ஒழுங்கா வாங்கி கொடுத்துட்றா.
ஆ சரிடா சரிடா, நீ ஏன்டா பார்த்து பண்ணி பார்த்து ஓட்டுறா நீ.
ஆ, என்னடா மாட்டிக்க மாட்டோம்ல? பைக்லாம் அடித்து கொடுத்துருக்கோம்.
அதெல்லாம் மாட்டிக்க மாட்டேன்டா. சாயந்தரம்ல காசு வந்துடும்டா. சரியா?
சரிடா சரிடா.
டேய் டேய் பார்த்துடா பார்த்துடா.
Bro bro sorry bro, sorry sorry.
என்ன சரி?
என்னடா சரியா?
Sir அதான்
ஆ, நீ தானே வந்து உள்ளே விட்ட?
என்ன
அதான் சாரி சொன்ன மேலே கையை வச்சுக்கிட்டு இருக்க. நான் ஓரமாக தான் இருந்தேன், மேலே போட்டேன்.
நீ தானே உள்ளே வந்து விட்ட பைக்கை?
நான் வந்தாலும் ஓரமாக தான் நிப்பாட்டினேன். நீ என்ன மேலே கை வைக்கிறது?
டேய் என்னடா மண்டையா பேசிட்டு இருக்க?
என்னடா அதிகமாக பேசுகிற?
என்ன
ஆ, என்ன என்னடா
என்ன அடிப்பியா? யாரா நீ? என்ன நீ?
டேய் என்ன
என்ன
என்னடா
டேய் என்னடா
என்ன
யாரா
நீங்க தேவையில்லாம நீங்க வந்துருச்சுக்கிறியா மேலே விட்டேன்.
யாருடா யார் பண்ணா?
ஆ
யார் பண்ணா? நீ தானே வந்து அடிச்சிரு.
நீ ஏன் வந்து உள்ள வந்து இடிப்ப?
டேய், நான் அடிச்சாலும் மேலே வந்து விட்டேன். ஆ அடிச்சு நான் வந்துக்க.
வேற
டேய் என்னடா,
ஏய்
என்னடா சத்தம்
டேய்
இல்லடா,
டேய்,
டேய் என்னடா,
என்ன?
என்னங்கடா சத்தம்
ஆ
டேய்
பேசிட்டு
டேய் என்னடா பிரச்சனை?
இல்லடா.
என்னடா பிரச்சனை?
யோ, அவர் தான் யார் ஃபோன் பேசிட்டு வந்து ராங்கா உள்ள விட்டாப்ல.
ராங்கா வந்தானா? ஓரமாண்டானே, அதுக்காட்டியும் விடவே இல்லை, மேலே கை வைக்கிறான். ஏன்?
ராங்கா வந்தா மேலே கை வைப்பீங்களா?
அப்புறம் மேலே எதுவும் சும்மா இருப்பாளா?
ஏய் என்னடா மேலே கை வச்சுக்கிருக்கான்?
டேய் என்னடா காசு வாங்கிட்டு பிரச்சனை பண்ண இப்போ மறுக்க வந்து பிரச்சனை பண்ணிட்டியாடா?
இவன் தான் காசு வாங்கிட்டு பிரச்சனை பண்ணுவானாடா?
அது காரணமே வேணாம்டா.
சரிடா, விட்றா விட்றா டேய் விட்றா.
நீ என்ன அவனை அடிக்க வர?
டேய் டேய் உர்றா பையனை வாடா.
சரி வாடா.
சரி வாடா டேய்,
வண்டி ஏறுறா பையனு நீ.
அவங்க என்ன வந்து இடிச்சாங்க? அவங்க வந்து இடிச்சிட்டு பேசுவாங்க.
சேரா பையனு, சேரா நீ வண்டி ஏறுறா.
ஆமா
அடுத்த வாட்டி மாட்டாங்க போற.
மாட்டிடாதா டேய்,
சரி டேய் விட்றா விட்றா, ஏறுறா ஏறுறா வாடா. Sorry bro, sorry Bala.
அதை அவனுக்கு சொல்லி வை.
ஆ சரி வாடா டேய் ஏறுறா.
சரி பையனு நீ வண்டி ஏறுறா முத.
டேய்
போடா போடா பையனு போடா.
டேய், அடுத்த வாட்டி மாற்றம் உனக்கு இருக்குடா. டேய்
நீ மாட்டிடா.
டேய் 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 பையனு வண்டியை நிப்பாட்றா.
என்னடா என்னடா ஆச்சு?
டேய் காலையில் என் வண்டியை காணோம்டா. அவன் தாண்டா எடுத்துகிட்டு போனான். பின்னாடி உட்காந்துருக்கான் பாரு, இந்த பின்னாடி உட்காந்துருக்கான் பாரு, அவன் தாண்டா பையனு.
வண்டியை எடுத்து போனான் யாரு?
நல்லா நல்லா தெரியும்டா, அவன் தாண்டா எனக்கு, அவன் தாண்டா.
ஏத்து பேசுனாரு அவனா?
வண்டி ஏறுறா முத.
என்ன சொல்ற?
நான் சொல்கிறேன்டா பையனை, வண்டி ஏறுறா.
என்னடாச்சு வண்டியை காணுங்க புரியலையே.
டேய் அங்கே பாரா போகிறான், அவன் தாண்டா பையனு.
என்னடாச்சு சொல்ற முதல்ல?
காலையில் ரயில்வே ஸ்டேஷனில் வண்டியை வச்சேன்டா. உள்ளுக்கு போயிட்டு வந்து பார்த்தேன்டா வண்டியை காணோம்டா. டக்குன்னு அங்கிட்டு இங்கிட்டு போய் பார்த்தேன்டா, வண்டியை காணோம். அதுக்கப்புறம் ஆட்டோக்காரர் இருந்தார், அவர்கிட்ட போய் கேட்டேன், அவரும் இல்லைன்ட்டு தெரியலப்பா அப்படின்ட்டாரு. அப்புறம் அங்கிட்ட ஐயா உட்காந்துருந்தார், அவர் ஐயா, அவங்கள்ட்ட போய் கேட்டேன். அந்த ஐயா தான் சொன்னார், ஸ்ப்ளெண்டரில் ஒருத்தன் ஹெல்மெட்டை போட்டுட்டு வேகமாக போனான்ப்பா ஒரு மாதிரி ஓட்டிக்கிட்டே அப்படின்னாரு. அப்புறம் அவர் சொன்ன மாதிரி போய் பார்த்தேன்டா, நம்ம வண்டியை எடுத்துகிட்டு ஒருத்தன் வேகமாக போயிட்டு இருந்தான். பின்னாடியே ஓடி வந்து பார்த்தேன், ஆனால் அதுக்குள்ளேயும் போயிட்டான்டா. அதுக்கப்புறம் தான் உன்னைய பார்த்தேன் நான்.
என்னடா நான் சொல்ல சொல்ல கூட கூட பேசிக்கிட்டு இருக்காதே நினைக்கிறீல்ல?
டேய், உன்னை அடிக்க வரேன், என்னடா நீ அவனுக்கு எதுக்கு பேசிட்டு இருக்க?
ஆ அதில் எனக்கு ஒருத்தன் தெரிஞ்சவன்டா.
என்னடா சொல்ற? என்னடா சொல்ற? தெரிஞ்சவனா?
ஆமாண்டா.
ஃப்ரெண்டா? எப்படா ஃப்ரெண்டு?
டேய் பாலா எனக்கு தெரிஞ்சவன்டா. அவன்கிட்ட நான் காசு கேட்டிருந்தேன்டா, அவன் ஃப்ரெண்டுகிட்ட வாங்கி கொடுத்தான்டா. அப்புறம் நான் அந்த காசை நான் திருப்பி கொடுக்கவே இல்லை. அதனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ பிரச்சனை.
டேய்
வாடா பிரவீனு. சொல்கிறா பிரவீனு.
அந்த பையன் காசு கேட்டு ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சிருக்கான்டா.
ஃபோன் அடிச்சேன்டா, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் வருது.
சுவிட்ச் ஆஃபா? அவ்வளோதான்டா அந்த காசு, அதோட முடிஞ்சுடா.
டேய் ஏற்கனவே இப்படி தான்டா பண்ணான், அதெல்லாம் காசை கொடுத்துட்டான்டா.
அப்படிலாம் நீ சொல்லாத பாலா.
டேய் அதெல்லாம் கொடுத்துருவான்டா.
டேய் உனக்கு சொல்ல வரது புரியுதா இல்லையா? தரவன் தான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு உட்காந்துருப்பானா?
என்னடா காசு காண்டி இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
பாலா தேவையில்லாம பேசாடா, காசு காட்டி பேசுகிறான் அது இதுன்னு சும்மா.
என் மேலே நம்பிக்கை இல்லையா உனக்கு? நம்பிக்கை இல்லாத மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க.
டேய் உனக்கு சொல்ல வர்றது புரியுதா இல்லையா? அவனுக்கு எதுக்கு நீ என்னைய பேசிக்கிட்டு இருக்க?
நீ பேசுகிற பார்த்தா காசு காண்டி பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குடா அப்படின்னு. போடா அங்கிட்டு.
இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது?
பழகுற நீயே புரிஞ்சுக்காம பண்ணாதடா.
டேய்
போடா. நம்ம பண்ணுற தப்புனால மட்டும் பிரச்சனை வர்றதில்ல, சில சமயம் சூழ்நிலை சரியில்லைனாலும் பிரச்சனை வரும்.
பிரிஞ்சிருந்தாங்கடா, பிரச்சனை சொன்ன பற்றியா ஒன்று சேர்ந்துட்டாங்க.
ஏய் அங்கே வர்றா.
டேய் வண்டியை நிப்பாட்றா. இதனடா என் வண்டியை எடுத்துகிட்டு போனேன், இறங்கடா கீழே. டேய் காலையில் எடுத்துகிட்டு போன வண்டி எங்கடா?
வண்டியா? எந்த வண்டிடா?
நீ எடுத்துன்னு தெரிஞ்சாண்டா வந்துச்சு. வண்டி எங்கடா?
டேய் வண்டியை நீ தான் எடுத்தேன்னு தெரிஞ்சிருக்கு சரியா?
ப்ரோ ப்ரோ டேய் பாலா, என்ன பாலா காலையிலே
வண்டி எங்கடா இருக்கு?
டேய் வண்டியை
பிரச்சனை முடிஞ்சுடா.
ஸ்டேஷன்லேருந்து எடுத்துகிட்டு போனில வண்டி, நீ தான் எடுத்துன்னு தெரிஞ்சு.
கொடு சொல்கிறா.
வாடா மொதல் இங்கே வாடா. வண்டி எங்கடா இருக்கு?
டேய் சொல்கிறா, சொல்லுடா.
வண்டி மொதல் எங்கே ஒழுங்கா சொல்றா.
இல்லை ஸ்டேஷனில் கொண்டு போய் விட்டுருவேன்.
டேய் வண்டி எங்கே இருக்குன்னு கேட்குறேன்.
டேய் பாலா, என்ன பாலா ப்ரோ, என்ன ப்ரோ?
டேய் சொல்றியா ஸ்டேஷனில் சொல்கிறா.
வண்டி எங்கடா இருக்கு மொதல்?
ஏய் சொல்கிறேன்டா, ஏ சொல்கிறேன்டா சொல்கிறேன்டா. மாரி அண்ணன்ட்ட இருக்குடா. மாரினா மாரி அந்த அண்ணன்ட்ட இருக்குடா.
காசு காட்டி என்ன இல்லையாடா?
மாரி அண்ணே, அது அப்படி யாரையும் தெரியாதா? மாரி அண்ணன்ட்ட இருக்கு, அவ்வளோதான்டா.
பைக்கை திருட்டு நிற்கிறேன் சும்மா
மாறினா உனக்கு யாருன்னு தெரியாது.
ஏ தெரியாதா? அந்த அண்ணன்ட்ட இருக்கு, அவ்வளோதான்டா.
சொல்கிறா. மாறி இவன் தொழிலே பைக்கை திருடி இன்ஜினை விற்கிறதான். கடற்கரையில் உள்ள படகுக்கு மோட்டார் இன்ஜினை செட் பண்ணுறதுக்கு இங்கே இருக்கிற பைக்காக பார்த்து திருடி விற்கிறான். குறிப்பாக Splendor plus, Yamaha Crux, CD 100 இந்த மாதிரி மைலேஜ் தர வண்டியாக பார்த்து அதை இன்ஜினை கடத்துறான். இதை அவன் இல்லீகலாக பண்ணிக்கிட்டு இருக்கான். டேய் உட்காந்துருக்காப்ல அவனா
வாடா, அவரான்னு நினைக்கிறேன். அவட்ட போய் கேட்டு பார்ப்போம்.
சரி சரி போய் பேசு. எனக்கு தெரிஞ்சு அவனா அதான் மண்டையா பேசுறானா பார்த்துக்கலாம் என்ன.
சரி
டேய் பாலா நீ போய் அவர்கிட்ட பேசு, நான் போய் வண்டி இருக்கான்னு பார்க்குறேன்.
சரிடா பையனே.
யார் நீ? இங்கே வந்திருக்க?
காலையில் வண்டியை காணோம் ப்ரோ, எடுத்தவன் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டான், அதான் வந்தேன்.
வண்டியா? எந்த வண்டி?
எடுத்தவனே என் ஃப்ரெண்டு தான், வண்டி இங்கே இருக்குன்னு சொல்லிட்டான்.
நீ தப்பான இடத்துக்கு வந்திருக்க. இங்கெல்லாம் எந்த வண்டியும் இல்லை, நீ கிளம்பு.
இங்கே இருக்குன்னு தெரிஞ்சு தான் வந்திருக்கு சொல்லிட்டாங்க.
யாரா சொன்னா உனக்கு?
முதல்ல மாறி என்னன்னா யார்? அவரை நான் பார்க்கணும்.
மாறினா யாரா? எனக்கே தெரியாது, கிளம்புடா.
ஏய் கிளம்புடா, இங்கேதான் இல்லைடா, கிளம்புடா.
மாரி அண்ணன் யாரு ப்ரோ? அவரை முதல்ல நான் பார்க்கணும்.
ஏய் இங்கெல்லாம் இல்லை, கிளம்புடா.
மாரி அண்ணனை
டேய்
இதெல்லாம் தப்பான
கூப்பிடுங்க,
சத்தம்.
இடம்டா, கிளம்புடா.
மாரி அண்ணனை கூப்பிடுங்க. இங்கே வண்டி இருக்குன்னு தெரிஞ்சுதான்.
டேய்
டேய் நில்லு, என்ன இங்கே சத்தம் தம்பி? யாடா நீ?
அண்ணே மாரி அண்ணன் யாருண்ணே?
அண்ணே இருண்ணே.
அண்ணே நீங்கள் இருங்க. அண்ணே மாரி அண்ணன் யாருண்ணே?
நான் தான் மாரி, உனக்கு என்ன வேணும்? யார் நீ?
அண்ணே காலையில் வண்டியை காணோண்ணே, இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அண்ணே என் வண்டியை கொடுத்துருங்கண்ணே.
டேய் தப்பான இடம், கடையை சாத்தான், நீ கிளம்பு முதல்ல.
அண்ணே இங்கே இருக்குன்னு தெரிஞ்சு தானே வந்திருக்கு.
அதான் அண்ணன் சொல்கிறாருல, கிளம்புடா போடா.
அண்ணே வண்டி இங்கே இருக்குன்னு தெரிஞ்சு தானே
டேய் அவனை அனுப்பிவிட்றா.
ஏய் கிளம்புடா போடா.
வந்திருக்கு. என் வண்டி எங்கேண்ணே இருக்கு?
அண்ணன் சொல்கிறாருல போடா.
அண்ணே வண்டியை கொடுங்கண்ணே.
டேய் போடா, கிளம்புடா
வண்டி எங்கேண்ணே இருக்குது?
ஏய் ஏய் யாரா நீ?
போ.
ஏய் வண்டி இங்கே ஏன்டா இருக்கு?
டேய் யாரா நீ கையை வச்சுக்கிட்டு இருக்க?
இப்போ என்ன சொல்றீங்க? ஏ நீ என்னடா அவன் மேல கை வைக்கிற?
ஏய் ஏய் போடா அங்கிட்டு.
ஏய் வாடா, அட்றா அவனை.
ஏ ஆறா ஒண்ணு.
டேய் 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 டேய்
டேய் டேய் டேய் சும்மா டேய் டேய் சும்மா டேய் டேய் லூஸ் பண்ணாதடா.
டேய் பிரவீன உர்றா, டே நீ உர்றா பிரவீன, டேய் உர்றா பிரவீன, உர்றா அவனை
டேய் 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 டேய்
டேய் டேய் ஆளைகளை எதுவும்
விடக்கூடாதுடா, உர்றா
டேய்
கொண்டாதீங்கடா.
பிரவீன.
டேய் செத்துருவான்டா.
டேய்.
இப்ப சொல்றான் வண்டி எங்கடா?
டேய் டேய் உன் வண்டி இருக்கிற இடத்த சொல்லிட்டோம், இப்போ விட்றா.
இவனுங்களை என்னடா பண்ணலாம்?
பிரிஞ்ச நாங்கள் உங்களால் சேர்ந்தவங்க மட்டும் உன்னை சும்மா விட்டு போகிறேன். வாடா பழனி, நம்ம பைக் எடுத்துகிட்டு கிளம்புவோம்.
வேணு இல்லடா, இவங்களை சும்மா விடக்கூடாது.
நீ சொல்கிறதும் சரிதான். ம்.
இவங்கள.
இருசக்கர வாகனத்தை கடத்திச் சென்ற 4 பேர் போலீசாரால் பிடிபட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர்.